இந்த மாதிரி ஒயரை திருடி திருடிட்டு போனால் நாங்கள் எங்கேருந்துடா பயிர் வைக்கிறது? ஆ, இருக்கிற பிரச்சனையில் இங்கே பாரு, இந்த ஒயரை பூரா திருடிட்டு போயிட்டானோ பாரு. திருட்டு திருட்டு போய் நல்லா இருப்பீங்களாடா? இருந்த பூ பூட்டை உடச்சி பூட்டை உடச்சி உள்ளார போய் அந்த ஒயரை கத்திரிச்சிருக்கானோ. திருட்டு கபோதி பயில, அவன் குடும்பம் விளங்குமாடா? விளங்குமாடா நாய் உள்ள? முடியலடா. ஒரு விவசாயி எவ்வளோ தாண்டா கஷ்டப்படுறது? ம், திருட்டு கம்யூனிட்டி பயலுவல. அதுக்கே இது கல்லுலாம் போட்டு நோண்டி நல்லா அடியில் தான் வச்சு இது பண்ணணும். அதையும் உட்காந்து திருட்டு கபோதி பயலோ திருட்டு போயிருக்கானோ பாரு. எல்லாத்தையும் நோண்டி கீண்டி திருட்டு போயிருக்கானோ பாரு. ஒயர் திருட்டு, திருட்டு கம்யூனிட்டி நாயோ. அவனுங்களுக்குன்னா அந்த நோண்டுற நேரம் தான் நோண்டி உக்காந்து ஒரு ரெண்டு குவாட்டரை வாங்கிட்டு போயிடுவானோ.
அவ்வளோதான்.
நம்ம மோட்ரு ஆள் பிடிச்சி அதை திரும்ப போட்டு எடுத்து புது ஒயர் வாங்கி போட்டு முதல்ல போடுற நமக்கு தான் கஷ்டம் தெரியும்.
கஷ்டம் பொல்லாத கஷ்டங்க.
ஆ, அவர் வந்து ஒயர் கேட்டாங்களா கேட்டாருங்களா உங்கள்கிட்ட?
வந்து ஒயர் நான் மோட்டரோட விற்றுட்டு போ மோட்ரு இருபது ஒயர் புதுசு.
ஆ ஆ ஆ
அந்த அப்படியே அந்த இந்த அந்த இந்த பைப்பு கைட்ட வந்தானு பாரு, அவன்கிட்ட மோட்டரோட ஒயரோட கொடுத்துட்டான்.
ஆ ஆ ஆ ஆ கொடுத்துட்டு புது மோட்டராக வாங்கி போட்டிங்களா?
புது மோட்டர் வாங்கி போட்டாங்க.
ஆ ஆ,
தென்னை மரத்தை வீடு தான் இந்த ஓடுகளை வீடு, அந்த மரத்தை வீடு.
அந்த மொதல் வீடா?
ஆ பின்னாடி.
இந்த பக்கத்தில் இந்த சைடில் மொதல் வீடு.
ம்
ஆ, எல்லாம் எப்போ தான் வரானோ எப்போ தான் இருக்கிறானோன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த நேரத்தில் வரானோ.
அந்த பக்க போகிற பார்க்குறீங்க.
ஆ ஆ ஆ.
ஒயர் போட்டிருக்கோம். இன்னும் எத்தனை நாள்லாம் இருக்க போகிறானுங்கன்னு தெரில.
ஆமாம்,
ம்
ஏங்க கேமரா வச்சா எப்படிங்க வைக்கிறது?
நடந்துருக்கு. கேமரா இது செல்லில் பார்த்துக்கிற மாதிரி வச்சுக்க வேண்டியதாங்க.
ஆ அதான் அதான்.
எனக்கு அங்கே அமௌண்ட்டு இதாகும்.
இப்போ அதுக்கு என்ன ஆகும்?
ம் அதான் மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாரு.
மூ கேமரா மட்டும் மூவாயிரத்தி ஐநூறுவாங்க. சிம்மு உங்கள் சிம்மு கூட ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா போட்டுக்கலாம்.
ஆனால் அது வந்து அவனை வந்து கேமராவை பார்த்து உடச்சிட்டானோன்னா அப்புறம் அதுவும் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, நமக்கு ரெக்கார்டிங் நம்ம செல்லில் ரெக்கார்டிங் இருக்கும்.
ம் ஓ, அவனோட கேமரா வச்சு.
அதில் மெமரி உண்டுங்க, அதிலே மெமரியும் போட்டுக்கலாம்.
ஆ ஆ
அந்த மெமரியில் ரெக்கார்டிங் இருக்கும். நீங்கள் செல்லில் அப்பப்போ பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நாள் மூணு நாள் ஃபுட்டேஜை நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஆ
ஏன் மூ ரெண்டு நாள் மூணு நாள் ஒன் ஒன் மந்த்துக்கு வருது.
ஆ ஆனால் மரத்தில், ஆனால் அது பே பேட்ரியா இல்லை கரண்ட்டா?
சின்ன ஜிபியாக போட்டோம்னாவே பேட்ரி கரண்ட்டுங்க, கரண்ட்டு தான்.
கரண்ட்டு தான்.
அப்போ அதில் எதில்
கரண்ட்டு இழுக்கணுமா? அது கரண்ட்டு இழுத்து பேட்டரியில் கட்டணும்.
அது கொடுத்துக்கலாங்க. கரண்ட்டுக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ரெண்டு ஒயர் தானே எடுத்துகிட்டு போக போகிறீங்க.
ம்
மேலே போஸ்ட்டுக்கிட்ட
எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
அப்படியே இந்த மனையில் இப்போ படுற மாதிரி போடணும்.
நான் பார்க்கலாம் பார்க்கலாம்.
போஸ்ட்டுக்கிட்ட வைக்கணுமா?
இல்லை, நான் ஃபுல்லாக லேயர் பண்ணிட்டேன். நான்
ம்
போஸ்ட்டு
இது வராது.
ம்
போஸ்ட்டுக்கிட்ட வைக்கணுமா?
ஏன் எங்கே வேணாலும் வைக்கலாம். உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி, இடம் கவர் ஆகிற மாதிரி வச்சிங்கன்னா ஓகே தான், அவ்வளோதான்.
இடம் தெரிகிற மாதிரி வைக்கணுமா?
அது ஒன்று செட் பண்ணாதான் தேவலான்னு நினைக்கிறேன்.
வண்டிங்க தான் பாரு. இருக்கா?
இவங்க வந்து இந்தாண்ட நிற்குது.
ம்
அப்புறம் நாங்கள் இதோட சரி அடி அடிச்சிட்டோம்.
அதான் அதான் அப்படியே இந்த ரெண்டு மூலையிலையும்.
இது மேலே இன்சுலேஷன் மேலே ஆகிடும்.
ஆ அதையும் அப்படியே
அதில்
எத்தனை ஒயர் சேர்த்துக்கிறீங்க?
ம் கொடுங்க. கேபிள் தெரியுது பாருங்க. இதில் லைட்டாக தண்ணி போனாலும் நமக்கு டப் டப்புன்னு வெடிக்குங்க இது.
ஆ போதும் போதும் தண்ணி அவுத்துட்டு வருங்க.
ம் தண்ணி அந்த விட்டு இதுவாகுது. நீங்கள் இது இருந்தாலும் போட்டு விடுங்க அந்த வாட்ரு இது.
இல்லை, இது இதே இதே சூப்பராக இருக்கும்.
ஏன் டேப்பு இருக்கா?
என்ன நீங்கள் இப்போதைக்கு இதுன்றீங்க, பின்னால் நாங்கள் சொன்னோம் அதுக்காக தான்.
இல்லைங்க, அப்படி இல்லைங்க, வராது வராது வராது.
ஏன்னா அந்த அந்த கொல்லையில் இந்த மாதிரி தான் காயம் இருந்து பட்டு பட்டுன்னு ஈரத்தில் வெடிச்சுது. இதில் ஏதாவது வாட்டர் சொல்யூஷன் அப்படியே மூணுத்துலேயும் சுற்றி விட்டு இதுலேயும் சுற்றி விட்ருங்கண்ணா. டேப் இருக்காம்மா?
ஆ இருக்குது இருக்குது, இங்கே இருக்குது இருக்குது இருக்குது.
புது டேப் இருக்குல்ல, மூணுத்துலேயும் சுற்றிட்டு அந்த ரெண்டு சைடுலையும் அந்த ஓரத்துலேயும் சுற்றி விட்ருங்க.
ஏன்னா அந்த கொல்லையில் இந்த மாதிரி காயம் இருந்து பட்டு பட்டுன்னு வெடிச்சுது.
அது சரியாக இது பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
டேப்பு ஒரு லேயர் அடிச்சிருப்பாங்க, அதில் வர்றது தான் அது. இது மாதிரி ரெண்டு லேயர் அடிச்சிட்டோம்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இருக்கிற டேப்பு ஃபுல்லாக சுற்றிட்டு போகிறோம். என்னப்பா
ஆ அதான் அதான். ஏன்னா நம்ம ரொம்ப அடியில் போட்டு ம் ம்
இப்போ இந்த பாடி இன்சுலேஷன் மாதிரி வந்துடும்ல, இது நாலு லேயர் வரும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம் ம் நம்ம எவ்வளோ தான் எல்லாம் இது பண்ணி போட்டாலும் அவனுக்கு பண்ணுறது பண்ணிட்டு தான் இருக்கானுங்க.
ஆமாம், அவனும். ஆனால் இப்போ இனிமேல் கஷ்டம் தான்.
வேற அம்மா
ம் ம்
அதில் இப்போ வச்சு இந்த கல்லை இது பண்ணி
ம்.
இல்லை, அந்த கல்லை எடுத்துட்டு.